சரி வர புரியவில்லை வேதனை வேதனை படிக்க வேண்டியதை படிக்காமல் தெரிந்து கொள்ள வேண்டியதை தெரிந்து கொள்ளாமலேயே இபாதத்து செய்கிறார்கள் பள்ளிக்குள் போய் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என நினைத்து தொழுங்கள் என்றார்கள் அல்லாஹ்வை குறித்து தெரிந்தால் அல்லவா உள்ளத்தில் அந்த நினைப்பு வரும் அல்லாஹ்வை பறித்து தெரிந்தால் அல்லவா உள்ளத்தில் நினைப்பு வரும் அல்லாஹுவை குறித்து சொல்லுகிற பொழுது உள்ளத்தில் பயம் வரும் ஆனால் அவுலியா கூடிய பயத்தை பெயரை சொன்னால் இன்றைக்கு மக்கள் நடுங்குகிறார்கள் அப்துல் காதர் ஜீலானி கத்த சொல்லா சீரத்து அஜீஸ் ஒரு நாளைய அடைமொழியை போட்டு சொன்னால் உறங்குகிற மனிதன் எழுந்து அமர்கிறான் காரணம் அவளியாவுக்கு நமக்கு ஏதாவது சபிச்சிருவாரோ அவளிய ஏதாவது நமக்கு தீங்கிளை அல்லாஹ் மேல் வைக்க வேண்டிய சமுதாயம் ஏன் ஐயோ இல்லதீனா ஐயமான் கொண்டவர்களே ஈமான் கொண்டவர்கள் யார் தெரியுமா சூரத்தில் அன்பாலில் அல்லாஹ்த்தால சொல்லுகிறான் இன்னமல் உண்மையின் உனல்லதின இதா துக்கிய அல்லாஹு வசுலத் குழுபுகும் ஈமான் கொண்டவர்கள் யாரென்றால் அல்லாஹுடைய பெயரைக் கேட்டாலே உள்ளமெல்லாம் நடு அவர்கள் ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் பள்ளிக்குள் போனால் பயம் பெற வேண்டும் தர்காவை பார்த்தால் வெறுப்புகள் உண்டாக வேண்டும் தருகாவுல பயப்படுறான் பள்ளிக்குள்ளவை சாதாகனோ போய் நிற்கிறான் மனுஷன் என்ன காரணம் அல்லாஹுவை பற்றி தெரியாது அல்லாவுடைய வல்லமை தெரியாது இனி இதெல்லாம் முஜாஹிதைய கூட்டம் வஹாபிகளுடைய கூட்டம் ஜாக்கருடைய கூட்டம் அவர்கள் ஏதாவது கூட்டம் போட்டால் இது போன்று எதையாவது சொல்லுவார்கள் அதெல்லாம் நம்பாதீர்கள் குரானிலே இல்லை நமக்கு அவுளியாதான் நமக்கு நாதாக்கள் தான் நமக்கு பதிரியங்கள் தான் உருசி இல்லாமல் வைபவங்கள் இல்லாமல் மௌலூதுகள் இல்லாமல் தாயத்து தட்டுகள் இல்லாமல் மாந்திரிகம் இல்லாமல் மௌலூது பாடல்கள் இல்லாமல் நமக்கு ஒன்றும் இல்லை என்று மீண்டும் நீங்கள் நம்பினால் அல்லாவுடைய எச்சரிக்கையோடு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன் அல்லாஹூ தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானில் இருபத்தி இருபதாவது அத்தியாயத்தின் நூத்தி இருபத்தி நாலு நூத்தி இருபத்தி ஐந்து வசனம் அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் மறுமை நாளில் அல்லாவுடைய உபதேசத்தை புறக்கணித்த மக்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான் என்ன சொல்கிறான் உமன் அஹரத அன் ஜிக்ரி ஃப இன் லஹு மயிஸதன் லன்கா அல்லாஹ்வுடைய உபதேசத்தை யாரெல்லாம் புறக்கணித்தார்களோ அவர்களை அல்லாஹ் மறுமையினாலில் ரெண்டு கண்ணும் தெரியாத குருடனாக அல்லாஹ் ஹூத்தால மர்மையில் எழுப்புவான் அல்லாஹ் ஹூத்தால எழுப்புகிற பொழுது அந்த மனிதன் சொல்லுவான் கால ரப்பி லிம ஹஸரத்னி அம்மா வக்கது குன்து பஷிரா அல்லாஹுவே பார்வையுடையவனாக உலகத்திலே இருந்தேனே

முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் வசனம் எந்த நரகத்தையும் சொர்க்கத்தையும் கையில் வைத்திருக்கிறானோ அந்த சொல்லுகிறான் நரகத்தில் ஒரு சாரார் ஒரு சில குற்றத்திற்காக வேண்டி தண்டனை அனுபவிக்கிறார்கள் என்ன குற்றம் விபச்சாரம் அல்ல மது அல்ல சூதல்ல கொலை அல்ல களவல்ல இன்ன பிற அநியாயங்கள் அல்ல இது ஒரு வகையான தண்டனை

ரசூலா முகம் நரகத்திலே போட்டு புரட்டப்படும் பொழுது வேதனையை அனுபவிக்க கூடிய மக்கள் சொல்லி புலம்புகிற குற்றம் என்ன என்ன குற்றம் ரசூலா வாழ்த்தானுக்கு கட்டுப்படாமல் போனோமே அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படாமல் போனோமே குபுரானா எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய தலைவர்கள் எங்களுடைய அஜரத்துமார்கள் சொன்னதை எல்லாம் என கேட்டோமே எங்களை விட்டார்களே அல்லாவுக்கு கட்டுப்படாமல் போனோமே அந்த திருப்பூரில் வந்து ஒவ்வொரு அத்தியாயங்களையும் ஆயத்துகளையும் நம்பரோடு சொல்லி எடுத்து படித்து பாருங்கள் என்றெல்லாம் சொன்னார்களே அப்பொழுதெல்லாம் எங்களுடைய உள்ளத்தில் வெறுப்புணர்வு இருந்தது குரோதம் இருந்தது இவர்களை இஸ்லாத்துடைய துரோகிகள் என்கிற எண்ணம் இருந்தது இவர்கள் சமூக குழப்பவாதிகள் என்று எண்ணிக்கொண்டு அவைகளை படிக்காமல் சிந்திக்காமல் சீர்தூக்கி பார்க்காமல் சொன்னதெல்லாம் பொய் பொய் என்று நம்பி வாழ்க்கையை பாலடித்து விட்டோமே என்று மறுமை நாளில் அல்லாவுடைய நீதிமன்றத்தில் கை சேதப்படுவதற்கு முன்னால் நியாயம் தானா படைத்தவனை விட்டுவிட்டு கொஞ்சம் யோசியுங்கள் தாய்மார்களே மன்னரை வழிபாடு கபரு வழிபாடு இறந்தவர்களுக்கு மேல் கட்டிடங்களை எழுப்பி கட்டப்படுகிற கபரு வழிபாடு நாளுக்கு நாளுக்கு நாள் நாள் எப்படி ஆகிவிட்டது என்றால் தர்காவானால் ஒரு அடக்கஸ்தலம் வேண்டுமா இல்லையா தருகா என்றால் என்ன அர்த்தம் நல்லடியார்கள் அடக்கப்பட்ட இடம் இல்லையா தென்காசி கருகில் பொட்டல் புதூரில் ஒரு தருகா உண்டு அந்த தருகாவில் யார் அடங்கினார் என்று பார்ப்பதற்காக இந்த ரமலானுக்கு முன்னால் ஒரு இரண்டு மாசத்திற்கு முன்னால் அந்த தருகாவை ஒரு மூன்று நான்கு ரவுண்ட் அடித்தேன் நான் இங்கே அடங்கப்பட்ட அவுளியா யார் என்று கேட்டேன் அங்கிருந்து சொன்ன பதில் யாரும் அடக்கப்படவில்லை இது இருக்கிற ஈராக்கில் இருக்கிற அப்துல் காதர் ஜீலானி அப்படியே இந்தியாவுக்கு வரும் பொழுது ஒது செய்த இடம் இந்த இடம் அங்க எங்கும் தண்ணி இல்லை பார்த்தீங்களா கூஃபாவில தண்ணி இல்ல ஈராக்கில் தண்ணி இல்லை ஈரானில் தண்ணி இல்ல எங்கேயும் தண்ணி இல்லை அவுளியா ஒதுவு செய்த இடம் இன்றைக்கு புனிதமிக்க ஒரு வழிபாட்டு தளம் மதுரையில் இருக்கிற மக்களிடத்திலே போய் கேட்டால் இங்கே தருகாவை காணவில்லை என்றால் அப்துல் ஜீலானி வந்து அமர்ந்த இடம் அமர்ந்த இடம் புனித ஸ்தலம் அவுளியாக்கள் ஒது செய்த இடம் புனித ஸ்தலம் அவுளியாக்கள் தொட்ட இடம் ஒரு கொடிநம்பமாக கட்டப்பட்டு கொடிமம்பங்கள் எல்லாம் இன்றைக்கு புனித ஸ்தலம் என்றால் நம்முடைய பாதை எங்கே செல்கிறதன் பாண்ட சோர்களே இதை சொல்லவா அல்லாஹ்வுடைய ரசூல் வந்தார்கள் വേനൂർക്ക് ചെറുതാൽ പാമ്പ ഒളിയാൻ ഒരു പാമ്പിൻ പേരെയൊരു ദമ്പുരതി അല്ലാഹു അണുഗുതി എല്ലാ അണുഗു ഇതാ ഇറവനെ നമ്പുക സമുദായം ചെയ്യാട് അത് അല്ല ഇതാ ഇല്ലല്ലോ வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லா ஒருவனை தவிர யாரும் இல்லை என்று நம்பிய சமுதாயம் பிற மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவை அறிமுகம் செய்ய வேண்டிய சமுதாயம் பிற மக்களுக்கெல்லாம் தன்னுடைய ரப்பை குறித்து அறிமுகம் செய்ய வேண்டிய சமுதாயம் ரப்பை பின்பற்றுகிற சமுதாயம் அல்லாஹுடைய அருளை பெற்ற சமுதாயம் அல்லாஹுடைய நேமத்தை பெற்ற சமுதாயம் அல்லாஹனுடைய அல்லாஹ் தன்னுடைய அருளை வாரி வாரி கொடுத்து அனுபவிக்கக்கூடிய சமுதாயம் அல்லாஹுவை புரிந்த சமுதாயம் அல்லாஹுவை வணங்குகிற சமுதாயம் அல்லாஹு மட்டும் எல்லா தவக்களத்தையும் ஒப்படை இருக்கிற சமுதாயமாக நாம் மாற வேண்டும் அந்த சோர்களை அதுதான் இந்த உரையினுடைய சாராம்சம் உரையினுடைய சாராம்சம் அதுதான் நமக்கு தேவை நம்முடைய ரப் அந்த ரப்பு தான் மறுமை நாளில் தீர்ப்பளிக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவன் அவன் முன்னணியில் தான் எல்லோரும் போய் நிற்க போகிறோம் நல்லவர்களும் கெட்டவர்களும் பிரிந்து நில்லுங்கள் என்று சொல்லுவானே அந்த நேரத்தில் தீயவர்களுடைய அணியில் நாம் இருந்துவிடக் கூடாது நல்லவர்களுடைய அணியிலே நிற்க வேண்டும் நல்லவர்களுடைய அணியிலே நிற்க வேண்டும் அந்த நாளில் எனக்கு யார் யார் இணை வைத்தார்களோ இணை வைத்த மனிதனும் கொண்டு வரப்படுவான் அவன் இணை வைத்த மனிதர்களும் கொண்டு வரப்படுவார்கள் இணையாளர்களும் கொண்டு வரப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே அந்த கூட்டத்தில் போய் நிற்கக்கூடாது அல்லாஹை மட்டுமே வணங்கி நம்முடைய சுஜூதை நம்முடைய பிரார்த்தனையை நம்முடைய அறுத்து பணியிடுதலை நம்முடைய நேர்ச்சையை நம்முடைய பிரார்த்தனையை நம்முடைய தஸ்பீகை நம்முடைய செலவார்த்தை அல்லாஹுக்கு மட்டுமே செய்து ஏகத்துவத்தை நிலைநிறுத்தி வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் வருவனை தவிர இல்லை என்று சொன்ன கலிமாவுக்கு சான்று பகருகிற நன்மக்களாக நாம் மாற வேண்டுமென்பார் சுவர்களே ஆகவே நாம் நம்முடைய வாழ்வில் இதுவரை படிக்கத் தவறியே தெரிந்து தவறிய கொள்ளியு குறித்து ஓர் அளவுக்கு என்னுடைய நான் சக்திக்கு இருக்கிறேன் அத்தியாயங்களையும் வசனங்களையும் ஆயத்துகளையும் எடுத்து படித்து பாருங்கள் நியாய உணர்வோடு என்ன சொன்னார்கள் ஒரு ஒன்னரை மணி நேரம் யாரை பற்றி சொன்னார்கள் எதற்காக வேண்டி சொன்னார்கள் அவர்களுடைய நோக்கம் என்ன அவர்களுடைய லட்சியம் என்ன என்பதை நடுநிலை உள்ளத்தோடு அல்லாகுவை பயந்து நீங்களும் நானும் நிற்க வேண்டிய நீதிமன்றத்தினுடைய அச்சம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்குமானால் மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் அல்லாஹுவை முன்னிறுத்தி முஸ்லிமான மரணம் கபரில் கேட்கப்படுகிற கேள்விக்கு அல்லாஹுவை குறித்து தெளிவான பதில் மறுமை நாளில் அல்லாஹ் நம்மை கருணை கண் கொண்டு பார்த்து இலகுவாக விசாரித்து நேரடியாக சொர்க்கம் செல்ல வேண்டுமானால் அந்த ரப்பை அந்த ரஹ்மானை முன்னிறுத்தி மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம் அல்லாஹுவை படியுங்கள் அல்லாகுவை புரியுங்கள் அல்லாகுவை தெரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் படியுங்கள் அல்லாஹுவை குறித்து தப்பும் தவறுமாக சொல்லித் தந்திருக்கிறார்கள் அல்லாஹ் எல்லா பக்கமும் இருக்கிறான் அல்ல அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் அல்லானுடைய பாவங்களை மன்னிப்பானா சந்தேகம் வேண்டாம் மன்னிப்பான் இடைத்தரகர்கள் யார் மூலமாவது அல்லாஹுவை நெருங்க வேண்டாமா வேண்டாம் அல்லாஹ் நேரடியாகவே நம்மை மன்னிப்பான் நம்முடைய இபாதத்துகள் அல்லாஹுக்கு நம்முடைய எல்லா வணக்க வழிபாடு அல்லாவுக்கு ஆகவே அல்லாஹவை நம்பிய மக்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் வக்கீல் பாதுகாப்பதில் தலை சிறந்தவன் அல்லாஹ் என்பதை மீண்டும் உங்களுக்கு நான் நினைவுறுத்தி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை கட்டாயனுடைய வாழ்வில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை இதனால் வரை தெரிந்து கொள்ள தவறிய ஒரு விஷயத்தை இன்றைய தினம் ஒரு மாபெரும் கிருமதினால் அவனுடைய ஆயத்தை கொண்டு ஓரளவுக்கு நாம் தெரிந்திருக்கிறோம் எதுவோ அதை தாமதம் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் அதை பின்பற்றுங்கள் அல்லாஹு தாலா எது சத்தியமோ அந்த சத்தியத்தை நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹு தாலா திணித்து அந்த சத்தியத்தோடு வாழ்ந்து மரணிக்கின்றவரை அந்த சத்தியத்தில் நிலைத்து நின்று மறுமை நாளில் அல்லாஹனுடைய கருணையோடு அல்லாஹனுடைய அன்போடு அல்லாஹுடைய ஆதரவோடு மறுமை நாளில் சொர்க்கம் செல்லுகிற நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக வாங்கிறதா அன் அஹமது இல்லாஹி ரபுல்லமீன் அஸ்லாம் வலைக்கும் வரஹமத்துலாஹி வரகாத்தூர்